So Vijay TV cook with Comali show மூலியமாக ஜட்ஜாக பிரபலமானவர் தான் செஃப் Venkatesh Bhat அவர்கள். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற பிஸ்னஸ் குறித்த தகவல்கள் தான் இப்போ இணையத்தில் வைரலாக பேசப்படுது. அதாவது செஃப் Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிச்சன் செட் பிஸ்னஸ் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு விபி டேஸ் அப்படிங்கிற மாதிரியா பேருமே வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ அதில் சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. ஆனால் பொருட்களினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா பல நெட்டிசன்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வர நிலையில் தன்னுடைய பொருட்களினுடைய விலை எதுக்காக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ Venkatesh Bhat சார் பார்த்தீங்கன்னா விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி ஷோவில் ஒரு ஜட்ஜாக மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலம் அடைஞ்சிட்டாரு செஃப் பட் சார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் நிறைய 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கிறாரு. அதோட Venkatesh Bhat சார் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்துட்டு சாப்பிட்றது இல்லை அப்படின்னாலுமே வெறும் வாசனையை வச்சே அதில் உப்புலேருந்து எல்லா விதமான குறைகளையுமே வந்துட்டு கண்டுபிடிச்சி சொல்லிடுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு செஃப்பாக இவர் இருக்கிறாரு. இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கு வித் கோமாளி ஷோவில் ஒன் ஆஃப் the கராரான ஒரு செஃப்பாக தான் வந்துட்டு ஒரு நடுவராக தான் வந்துட்டு செஃப் பட் சார் வந்துட்டு இருந்திருப்பார். பட் இருந்தாலுமே கலகலப்பான ஒரு கேரக்டராகவும் ரசிகர்களுடைய மனசை கவர்ந்திருப்பார். ஸோ நிகழ்ச்சியில் கோமாளிகள் பண்ணுற சேட்டைகளுக்கு பதிலடி கொடுக்கறதுலையும் சரி, குக்குகளினுடைய திறமையை பாராட்டுறதுலையும் சரி Venkatesh Bhat ரொம்பவே தாராளமாக நடந்துக்குவார். அதே போல் கோமாளிகளை இவர் அடிக்கடி அடித்து துன்புறுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியா பலருமே இவர் மேலே குற்றச்சாட்டுகளை வச்சாலுமே அது நிகழ்ச்சியில் சுவாரஸ்யத்துக்காக பண்ணப்படுற விஷயம் அப்படிங்கிற மாதிரியா இந்த ஷோவில் கலந்துக்கிட்ட கோமாளிகளும் கூட இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறாங்க. இப்படியான ஒரு நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5 எப்போ ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்போது செஃப் Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது இவர் ஆன்லைன் மூலியமாக கிச்சன் செட் பிஸ்னஸ் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு விபி டேஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரையும் வச்சிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனைக்கு இருக்குது. ஆனால் அதில் ஒரு இட்லி குண்டானோட விலை பார்த்தீங்கன்னா 5595 ரூபா அப்படின்னும், பால் குக்கரோட விலை 2295 ரூபாய் அப்படிங்கிற மாதிரியாவும், ஒரு கத்தியோட விலை பார்த்தீங்கன்னா 995 ரூபா அப்படிங்கிற மாதிரியாவும், 6 ஸ்பூன்களோட விலை பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் இந்த மாதிரியா வந்துட்டு போடப்பட்டிருக்குது. இந்த பொருட்களோட விலையை பார்த்து நெட்டிசன்கள் பயங்கரமாக விமர்சிச்சுட்டு வராங்க. இதுக்கு Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பொருள்லையுமே அதுக்கு தகுந்த பயன்பாடு இருக்குது, இதை வச்சு யூஸ் பண்ணால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த மாதிரியா விவரித்து பேசியிருக்கிறாரு. ஸோ அதே போல் இந்த பொருட்களை மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்காக பல இன்ஸ்டாகிராம் பிரபலங்களை வச்சியும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கிச்சன் பிஸ்னஸை வந்துட்டு இப்போ Venkatesh Bhat சார் வந்துட்டு விளம்பரங்கள் மூலியமாக ப்ரமோட் பண்ணிட்டு வராரு. ஸோ அதெல்லாம் ஓகே தான். பட் அந்த விலை மட்டும் தான் என்ன கிளாரிஃபிகேஷன் அவர் கொடுத்தாலுமே கொஞ்சம் கூட அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.